இந்த வீடியோவில் ஆடுகளுக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக வந்துட்டு கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம்.
ஆடு வளர்ப்புல வந்துட்டு இந்த சளி எதுக்காக பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்ம இப்போ மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய ஆடுகள், நம்ம வந்துட்டு பர மேய்ச்சல் முறையில் நம்ம ஆடுகள் இருக்குன்னா மோஸ்ட்டாக வந்து சளி தொல்லை இருக்காது. அதிகமாக வந்துட்டு இந்த பறவை முறையில் வளர்க்குற ஆடுகளுக்கும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தரைமுறை வளர்ப்பு ஆடுகளுக்கும் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த சளி தொல்லை வந்துட்டு அதிகமாக இருக்கும். இது ஏன் அப்படின்னா சோளம் கொடுத்தா சோளத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அகத்தி கொடுத்த அகத்தி மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரி நம்ம ஒரு பர்டிகுலரான இப்போது ஒரு நாலஞ்சு முறையான தீவன முறைகளை மட்டுமே அப்படியே ரிப்பீட்டடாக அந்த ஹோல் மந்த்து ஃபுல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரது வரதுனால அது வந்துட்டு பார்த்திங்கன்னா டைஜஷன் அது ஆட்டோமேட்டிக்காகவே சளி வந்துட்டு அது இன்பில்டாகவே ஆக சளி தொல்லை வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். முறை தரைமுறை வளர்ப்பு முறையிலையும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா பரன்முறை வளர்ப்பு முறையிலையும் இது ரெண்டுத்துலையும் வந்து இருக்கிற ஒரு வித்திய ஒரு இது இது மேய்ச்சல் முறை வளர்ப்பில் எடுத்திங்கன்னா அது வந்து இது கூட கம்பேர் பண்ணும்போது அது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? சளி தொல்லை வந்துருச்சு அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வீட்டிலே வைத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்துட்டு தேவைப்படும், மஞ்சள் பொடி உங்களுக்கு தேவைப்படும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது வேப்பிலை வேப்ப இலை உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி புகை இது வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படும், மிளகு கூட உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிகினிங் ஸ்டேஜில் இந்த சளி தொல்லை வந்துட்டு பிகினிங் ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கும்போது ஃபாலோ பண்ணால் உடனே ரிசல்ட் கேட்கும். ஓகேங்களா? இதையும் கேட்கல அப்படின்னா அது வந்துட்டு அதுக்கு வேறு மாதிரி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அது வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு அடுப்பில் நல்லா சமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நெருப்பு கட்டியிருக்கும். அந்த நெருப்பு கட்டி வந்துட்டு ஒரு ஒரு கரண்டிலேயோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் வந்துட்டு அள்ளிக்கோங்க. அள்ளிக்கிட்டு அந்த நெருப்பு கட்டிங்கள் மேலே இந்த வேப்ப இலை இருக்குது பார்த்தியா, பச்சை வேப்ப இலை. ஓகேங்களா? காஞ்சி போனதில் பச்சை வேப்பிலையை வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே தூவுங்க. அந்த அந்த நெருப்பு மேலே தூவிட்டிங்கன்னா அதை அப்படியே லைட்டாக வந்துட்டு தூவிட்டு அந்த வேப்பிலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் அப்படியே மேலே கொட்டுங்க. கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, அதுக்கு மேலேயே சாம்பிராணி புகை சாம்பிராணி அப்படியே தூவுங்க. அப்படி தூவும் சாம்பிராணி தூ தூவுன அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா புகை கிளம்ப ஆரம்பிச்சிடும். அந்த புகையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டிக்குள்ளே கொண்டு போயிட்டு ஆடுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடுகளை ஈவினிங் ஈவினிங் எல்லாமே லாஸ்ட் டைமில் வந்துட்டு நைட்டில் பட்டிக்குள்ள கொண்டு வந்து அடைக்கும் போது வந்துட்டு பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு அந்த புகை கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த புகையை வந்துட்டு ஆடுகளை மூக்கு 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 கிட்ட போயிட்டு காமிச்சிங்கன்னா அப்படின்னா ஆடுகள் வந்துட்டு இந்த சளித்தொல்லை வந்துட்டு பக்காவாக கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த நெருப்பு அள்ளி நெருப்பு வாரிக்கிட்டு வந்து நெருப்பு மேலே இந்த வேப்பலையை போட்டு வேப்பலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூளை தூவி அதுக்கு மேலே சாம்பிராணி புகை போட்டிங்கன்னா போட்டு கீழே ஊதுனீங்கன்னா ஊதுனீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா பெரு ஊதுனீங்கன்னா ரொம்ப புகை வரும். அந்த புகையை வந்துட்டு ஆடுகளுக்கு காட்டலாம். ஓகேங்களா? எல்லா எல் இது வந்துட்டு நீங்கள் டெய்லியுமே கூட பண்ணலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் கூட பண்ணலாம். ஓகேங்களா? அந்த பட்டி ஃபுல்லாமே காட்டுங்க, மற்ற ஆடுகளுக்கும் கூட அது யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலியமாக ஆடுகளுக்கு வந்துட்டு சளி தொல்லையை ஈஸியாக உங்களுக்கு வந்துட்டு குறைக்கும்.